Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆதார் கார்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த லேமினேட்டட் ஆதார் கார்டும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த pvc Aadhaar card பார்த்துருக்கீங்களா? இது எப்படி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆதாரோட அஃபிஷியல் ஒரிஜினல் pvc card தான். ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். எல்லா பிளேஸ்லையும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆதார் கார்டு எப்படி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் my Aadhaar login சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. என்டர் ஆதார் நம்பருங்கிற இடத்துல நம்ம ஆர்டர் பண்ண வேண்டிய ஆதார் நம்பரோட ஆதார் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழே கேப்ஷா இருக்கும், அதை பார்த்து அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் லாகின் வித் ஓடிபி அப்படின்னு கொடுங்க. இப்போ ஓடிபி உங்களுக்கு மெசேஜில் ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபியை பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓடிபி என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா ஆதாரோட லாகின் பேஜுக்கு போயிடும். இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். இப்போ நம்ம order Aadhaar PVC card அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும், நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. தென் இதில் ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து 50 ரூபா பே பண்ண சொல்லும். 50 ரூபா பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கே போஸ்டரில் கார்டு ரிசீவ் ஆகிடும். ஒரிஜினல் pvc card, இதை தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். மோஸ்ட்லி எல்லாருமே யூபிஐ யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த பேமெண்ட் மெத்தட் கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபோன்பேலே பே பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு எனக்கு கேட்குது, நான் ஓகே கொடுத்துட்றேன். இப்போ ஒரு 50 ருபீஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும், நான் அதை பே பண்ணிக்கிறேன். பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு அக்னாலேஜ்மெண்ட் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த அக்னாலேஜ்மெண்ட்டில் SRN number அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வச்சு நீங்கள் ஆதாரோட ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஆதார் பிரிண்ட் ஆயிடுச்சா, எந்த இடத்துல இருக்குது, எப்போ டெலிவரி ஆகும், எல்லாமே சொல்லி நம்ம அதில் செக் பண்ணிக்கலாம். இப்போ அந்த 3 டாட்டா கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஆதாரோட அக்னாலேஜ்மெண்ட் காப்பி இருக்கும், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து ஆதார் pvc card ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம். இந்த கார்டு வந்து உங்களுக்கு 10 டேஸில் வீட்டுக்கு ரிசீவ் ஆகிடும். ஸோ நீங்கள் இதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you so much.